கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இரட்டை இலை விவகாரம் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிக பெரும் பேசுபொருள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஒரு தரப்பினர் வந்து அந்த இரட்டை இலை வந்து edappadi palanisamy அவர்களுக்கு வழங்கணும், இன்னொரு தரப்பினர் வந்து panneer selvam அவங்களுக்கு தான் வழங்குன்ற மாதிரியான ஒரு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இதற்கு நடுவே வந்து இரட்டை இலை முடக்கப்படலாம்ன்ற மாதிரியான ஒரு கருத்து வருகிறது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இரட்டை இலை அரசியல் களத்தில் ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்படுத்திய சின்னமாகும். திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்த நேரத்தில் தனியாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டபொழுது எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்தார்கள். எழுபத்தி மூணிலே கூடலூர் ராஜாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினராக திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக மறைந்த பொழுது திண்டுக்கல் நாடாளுமன்றத்திற்கு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளராக மாயத்தேவர் அவர்கள் நிறுத்தப்படுகிறார். இப்போ மாதிரி செல்ஃபோனு ஃபோனில் உடனே கான்டாக்ட் பண்ணலாம் முடியாது. சுயேட்சையாக தான் இப்போ சின்னத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ மாயத்தேவர் வந்து இந்த சின்னத்தை தேர்வு செய்து எம்ஜிஆருக்கு சொல்லிடுறாரு. அப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் கூட ஏன் ரோஜா சின்னத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்லன்றாரு. இல்லை, ரெட்டலைன்னா ஈஸியாக வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி, இப்போ மாதிரி ஓவியர் பெரிய ஆளுகளை கொண்டு வந்து மின்னொலி இந்த விஞ்ஞான வளர்ச்சிலாம் இல்லை, சும்மா கறிக்கட்டைக்குள்ளே ரெட்டலை உதயசூரியன் கை சின்ன மாட்டு மா எருமை வந்து சின்ன இருந்துச்சு, மா பசுமாட்டு கன்று சின்ன இருந்துச்சு அப்போ காங்கிரஸுக்கு. அப்போ அப்படி ஒரு காலகட்டம். அதனால் தொண்டர்களுடைய எளிமையாக அந்த சின்னத்தை பரப்பிடுவாங்கன்றக்காக நான் ரெட்டலையை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னார். அந்த இரட்டலை முதல் முதலாக வெற்றியின் சின்னமாக திண்டுக்கல் நாடாளுமன்றத்திலே மாயத்தேவர் அதிமுக வெற்றி பெற்ற சின்னம். எம்ஜிஆரே ரெட்டலையில் முத முத நிற்கலை. தமிழ்நாட்டில் முத முத ரெட்டலையை வெற்றி பெற்ற ஊர் தென்மண்டலத்திலே திண்டுக்கல் உசிலம்பட்டி பகுதி மாயத்தேவர் வெற்றி பெற்று அவர் கண்டுபிடித்த சின்னம்தான் இந்த ரெட்டலை. அடுத்து கோயம்புத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் அரங்கநாயகம் கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்தார். அடுத்து பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பாண்டிச்சேரியில் இரட்டலை அதிமுக வெற்றி பெற்ற ஊர் பாண்டிச்சேரி மாநிலம். அடுத்து எழுபத்தேழில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி தொடர்ந்து எம்ஜிஆர் மறை வரை மூன்று முறை தொடர்ச்சியாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது தமிழ்நாடு வரலாற்றில் எம்ஜிஆர் அவர்கள் தான். இரட்டலை தான் அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தமான சின்னம். அந்த சின்னம் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்பாக இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஜே ஜா இரட்டை புறா சேவல் சின்னம், அம்மாவுக்கு சேவல் சின்னம், ஜானகி அம்மையாருக்கு இரட்டை புறா கொடுக்கப்பட்டு அம்மா அவர்கள் இருபத்தொம்போது தொகுதிகள் சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்ற தன் ஆளுமையை நிரூபித்ததற்கு பின்னாடி ஜானகி அம்மா அவர்கள் பெருந்தன்மையுடன் அதிமுகவை இணைத்தார். இணைக்கப்பட்டவுடன் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு வருஷத்துக்கு பின்னாடி கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி எண்பத்தொம்போது இருக்கிறாரு. அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டதற்கு பின்பாக இடைத்தேர்தல் கிழக்கு மருங்காபுரி திமுக ஆளுங்கட்சி பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. இரட்டலை பிளவுபட்ட இரட்டலை இரட்டை புறா சேவல் மறைந்து முடக்கப்பட்ட இரட்டலை மீண்டும் துளிர்விட்டது. எண்பத்தொம்போது இடைத்தேர்தலில் கிழக்கு தொகுதியில் அதிமுக வேட்பாளராக இரட்டலை எஸ் ஆர் ராதாவை நிறுத்தி அம்மா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். மருகாவூரிலே பேராசிரியர் பொன்னுச்சாமி அவர்களை நிறுத்தி இரட்டலையை வெற்றி பெற வைத்தார்கள். மீண்டும் முடக்கப்பட்ட இரட்டலை துளிர்விட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அம்மா அவர்கள் திமுக ஆளுங்கட்சி வெற்றி பெற்றாங்க. அடுத்து தொண்ணூத்தொன்னுல ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ரெட்டலைக்கு இவ்வளோ வரலாறு இருக்கு. ஆனால் இந்த இரட்டலையை, முடக்கப்பட்ட இரட்டலையை மீண்டும் துளிர்விட வைத்து தொடர்ச்சியாக இருமுறை ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் இரட்டலை நிற்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க வச்சு வெற்றி பெற்று காமிச்சாங்க. அந்த இரட்டலைக்கு வெற்றியின் சின்னம். ஆனால் அது போய் எங்கே போய் மாட்டிக்கிருச்சு? எடப்பாடி அடுப்படியாங்கல்ல போய் மாட்டி கிடக்கு. ஒரு ஆளுமிக்க தலைவராக எடப்பாடி அம்மா அவர்கள் இரட்டை இல்லாமல் சேவல் சின்னத்திலே போர்டில் நின்று வெற்றி பெற்றார். இரட்டலையை, முடக்கப்பட்ட இரட்டலையை வெற்றி பெற வைத்தார். இன்னைக்கு இந்த இரட்டலையை மோடிட்ட கொண்டு போய் வித்துட்டீங்க நீங்களும் O P S, Edappadi Palaniswami, O P S, T T V Dhinakaran எல்லா பேரும் கொண்டு போய் எடா மோடியிட ஒப்படைச்சிட்டீங்க டாடிக்கிட்ட. அதனால் நிலவரம் என்ன? ஆர்கே நகர் இடைத்தேர்தல், அம்மா மறைவுக்கு பின்னாடி அம்மா நின்று வெற்றி பெற்ற ஆர்கே நகரில் தேர்தல். அந்த தேர்தல்லையே இரட்டலையை முடக்கிட்டான். இரட்டலையை முடக்கி தொப்பி சின்னம், இரட்டை மின்கோபுர சின்னத்தை கொடுத்தான். இப்போ நீங்கள் ரெட்டலையை கொண்டு போய் வித்துட்டீங்கப்பா மோடிக்கிட்ட. நீ அந்த டாடி என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும். மும்பையில் என்ன நடந்திருக்கு மராட்டியத்தில்? சரத்பவார் கட்சியை ரெண்டாக உடைச்சு சரத்பவார் கட்சியை ரெண்டாக உடைச்சு அங்கே சரத்பவார் சின்னத்தை பிளவுபட்ட கட்சி கொடுக்கலையா? அது மாதிரி சிவசேனாவை உடைத்து தாக்கரே அவர் கட்சியை உடைச்சு உடைபட்ட பிளவுபட்ட கட்சிக்கு அவங்க சின்னத்தை கொடுக்கலையா? மோடி என்ன நினைக்கிறாரோ, தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் தான் இன்னைக்கு கொஞ்சம் தப்பிச்சிருக்கு அறுபது சதவீதம். தன்னாட்சி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தால் செல்ஃப் அட்டானமஸ் பாடி என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, புலனாய்வுத்துறை அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் பாஜக கிளைக்கழகம் மாதிரி பிரான்ச் மாதிரி கொண்டு வந்துட்டார். தேர்தல் ஆணையம் மோடி என்ன சொல்றாரோ தான் செய்யும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக இப்போ இந்த விளையாட்டு, இந்த சித்து விளையாட்டு மறுபடியும் நீதிமன்றம் இரட்டலை வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. சிவில் வழக்கு பெண்டிங்கில் இருக்கு. இப்போ எடப்பாடியை வழிக்கு கொண்டு வரணும்னா ரெட்டலை சின்னத்தில் கை வைக்கிறாங்க. எடப்பாடி அவங்க அப்பை வீட்டு கட்சி மாதிரி நான் சின்னம்மாவை சேர்க்க மாட்டேன், டிடிவியை சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், pasumpon pandian சேர்க்க மாட்டேன், புகழேந்தியை சேர்க்க மாட்டேன், யாரையும் சேர்க்க மாட்டேன். கட்சி ரெட்டலை துளிருமா? காளிமுத்து வசைபாடினார் அம்மாவை, கடுமையாக வசைபாடினார். அவரை தான் சட்டமன்றத்தில் உட்கார வச்சு மாண்புமிகு சபாநாயகர்னு சொன்னாங்க. அதனால தான் அதிமுக அம்மா காலத்தில் மிகப்பெரிய பலம் பெற்றது. இன்னைக்கு கட்சி பிளவுபட்டிருக்கு, கட்சி உடைந்திருக்கு, சின்னாபின்னமாக இருக்கு, சிதறுண்டு கிடக்கு. இதுக்கு யார் மூல காரணம்? பாஜக, மோடி. நீங்கள் உங்கள் பஞ்சாயத்தை கொண்டு போய் துக்ளக் குருமூர்த்தி கிட்ட கொண்டு போய் விட்டது யாரு? ஓபிஎஸ். அவர் ஆலோசனையின் பேரில் தான் தர்ம யுத்தமே நடத்தினார். சின்னம்மா மேலே அபாண்டமான பழியை போட்டார். அது அபாண்டமான பழியா உண்மை பழியான்றது காலப்போக்கில் விசாரணையில் வரும். ஆனால் பழியை போட்டது யார்? இந்த பழியை தமிழக அரசியல் களத்தில் அம்மாவுடைய மரணத்தில் மர்மம் சின்னம்மாவுக்கு தான் காரணம்னு சொன்ன குற்றவாளி யார்? இப்படி நீண்டு போகுது. இப்போ நிலவரம் என்ன? ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ரெட்டலையை முடக்கியாச்சுன்னா தாமரையை துளிர் விட வைக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மண் ஒரு மண்ணுக்கு மகசூல் இருக்குது. ஈரோடு பகுதியில் மஞ்சள் விளையும்.
சில பகுதியில் பருத்தி விளையும், சில பகுதியில் கரும்பு விளையும். ஆனால் தமிழ்நாடு திராவிட மண்ணில், பெரியார் மண்ணில் தாமரை முட்டு கூட விடாது, தாமரை முட்டே விடாது. இது இந்த மண்ணே தாமரைக்கு ஒவ்வாத மண், காவிக்கு எதிரான மண். இது கருப்பு மண், காவிக்கு எதிரான மண். இந்த மண்ணில் தாமரையை துளிர்விட வைக்கலான்னு பார்க்குறாங்க, நடக்கலை. அவங்களும் என்னென்ன வேஷம்லாம் போட்டு பார்த்தேன், சாட்டை கொண்டு அடித்து பார்த்துட்டான், சவுக்கால் அடித்து பார்க்குறான், என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, தலைகால் நடந்து பார்க்குறாங்க, எதுவும் இங்கே நடக்காது. அதனால் மீண்டும் ரெட்டலையை மிரட்டுவோம். எடப்பாடி எனக்கு கிடைச்ச செய்தி பணிந்து விட்டார். நான் கட்சியில் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், டிடிவியை சேர்க்க மாட்டேன், ஆனால் பாஜக கூட்டணியில் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள்.
இல்லை, திட்டவட்டமாக சொல்லிட்டார்ல, நான் பாஜகவோட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு.
உறுதியாக இந்த பேட்டியை நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்க. பாஜக கூட்டணிக்கு தயாராகிவிட்டார். பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ரெட்டலை இல்லாட்டினா நம்ம தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி தலைமையில் டெப்பு போயிடும், அதிமுக உடைஞ்சு போயிடும், சிதறண்டு போயிடும், இன்னும் இன்னும் பல கூறுகளாக பிரியும். அதனால இப்போ எடப்பாடி ஒரு சமரசத்துக்கு வந்திருக்கிறார். அதனால தான் அந்த ரெட்டலையை கையில் எடுக்குது. தேர்தல் ஆணையம் இல்லை, தேர்தல் ஆணையம் ஒரு பினாமி, மோடியின் பினாமி, பிஜேபியின் பினாமி, அது ஒரு மாணவரணி இளைஞரணி மாதிரி இருக்கு. இப்போ அண்ணாமலையை தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலிருந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்தாச்சுன்னா நான் பாஜக கூட்டணிக்கு தயார். என்ன டிடிவி தென் மாவட்டத்தில் ஒரு நாலு சீட்டு கேட்பார், கொடுத்துருவோம். ஓபிஎஸ் மகனுக்கு கேட்பார், இல்லாட்டி சித்த ம தம்பிக்கு கேட்பார், இல்லை அவருக்கு கேட்பார், ஒன்றை கொடுத்துருவோம். கூட்டணி கட்சியில் சேர்க்க மாட்டேன். இந்த கண்டிஷனுக்கு பாஜக தயார். திரைமறைவான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. தென் மாவட்டத்தில் ஒரு நாலு தொகுதி கேட்பார் ttv, sasikala உள்ளே வரக்கூடாது, பேசி முடிச்சிருக்காங்க. காரணம் ரெட்டலை பிரச்சனை தான். ரெட்டலை இல்லாட்டி நம்ம துளிர் விட முடியாது, பிஜேபி உணர்ந்துருச்சு. ரெட்டலை இல்லாட்டி நம்ம களத்தில் நிற்க முடியாது, எடப்பாடி உணர்ந்திருக்கார். அதனால் இப்படி ஒரு சமரசத்துக்கு ஏற்பாடாகி இப்படி ஒரு மகா கூட்டணி ஏற்படுத்துவோம், அண்ணாமலையை கலட்டி விட்டுறணும். இப்போ அண்ணாமலை மேலே அதிருப்தி பாஜக தலைமை. ஏன்னா அவர் பல கோடான கோடி ரூபாய் பணத்தை நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கி எப்படியும் நான் தமிழ்நாட்டில் அஞ்சு சீட்டாவது கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற ஏமாற்றி இங்கே அனைத்திலும் டெப்பு போச்சு. அதனால் பாஜக தலைமை அந்த பணத்தை கொடுத்த பணத்தை, தேர்தலுக்கு கொடுத்த பணத்தை அண்ணாமலைகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு. இதை தவிர்க்க முடியாமல் தான் லண்டன் போனார்.
லண்டனுக்கு படிக்க போகிறேன்ட்டு. இப்போ வந்துட்டு மூணு முறை மோடியை அமித்ஷாவை அவங்க கட்சி தலைவர் நட்டாவை சந்திக்க போய் மூணு பேருமே பார்க்கறதுக்கு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. மூணு முறை டெல்லி சென்று தோல்வி அண்ணாமலைக்கு, ஆட்டுப்புழுக்கைக்கு. அவங்க கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவர் விஷயத்தில் சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. நம்ம அவனை லூசு போயின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி மோடி அங்கே இருக்கிற தலைவர்களே இந்த லூசு பாரு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி விஞ்ஞான காலத்தில் போய் சவுக்கால் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், செருப்படி வாங்கின பையன்னு சொல்லி அவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவனை கலட்டி விடுன்ற முடிவுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. ஆனால் அண்ணாமலை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் விருது விலக்கப்படுகிறார். கூட்டணிக்கு தயாராகிவிட்டார். அந்த கூட்டணியில் டிடிவியும் போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ரெட்டலை குடும்பிய தேர்தல் ஆணையத்தின் பெயரால் மோடி வைத்து கொண்டு சித்து விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார் தமிழகத்தில். ஆகவேதான் இவர்கள் பிஜேபியின் பினாமியில் தான் எடப்பாடி, ttv, ஓபிஎஸ். மத சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இவர்கள் இருக்க மாட்டார்கள். இவர்கள் பதவிக்காக பதவி பித்து பிடித்து அலைகிற கூட்டம். இந்த பித்து கூட்டத்தை தமிழ்நாட்டில் கூடிய சிறுபான்மை மக்கள் எப்படி நம்புவாங்க? குடியுரிமை திருத்த சட்டத்தை சிறுபான்மை மக்களை தொடர்ந்து பழிவாங்குகிற நோக்கத்தோடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகின்ற பாஜகவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரித்து வருகின்ற இந்த கள்ள கூட்டணி தான் எடப்பாடி, ஓபிஎஸ், ttv. அவங்க பகிரங்கமாக போயிட்டாங்க. ஏற்கனவே நாடாளுமன்றம் ரெண்டு ரெட்டலை எதிர்த்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ரெட்டலையை கேட்கறதுக்கு ஓபிஎஸ்க்கு எந்த தார்மீக நியாயம் இல்லை. ராமநாதபுரத்தில் ரெட்டலை எதிர்த்தே நின்றார், ttv தேனியில் ரெட்டலை எதிர்த்தே நின்றார். இப்போ நீங்கள் ரெட்டலையை கேட்கறதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமையை இழந்துட்டீங்க. இப்போ ரெட்டலையை வச்சுக்கிட்டு இருக்கிற எடப்பாடிக்கு ரெட்டலையை காப்பாற்றுறதுக்கோ வெற்றி பெற வைக்கிறதுக்கோ ஒரு ஆளுமிக்க தலைவராக எடப்பாடி இல்லைன்றது டெல்லி உணர்ந்த காரணத்தால் அவரை தான் கட்டுப்பாட்டில் இழுத்து உனக்கு எந்த மாதிரி சின்னத்தை கொடுப்பேன், தோற்று போயிடுவேன் மிரட்டி ரெட்டலையை காண்பித்து எடப்பாடியை மிரட்டி அதிமுக பாஜக கூட்டணி ஒரே ஒரு சமரசம் எனக்கு அண்ணாமலை மட்டும் தலைவர் வந்து தூக்கிடுங்க, அதனால நாங்கள் சேர்ந்துட்டோம்னு சொல்லி தொண்டர்கள்ட்ட வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு சமரசமாக இருக்கிறார்கள். ஆகவே இரட்டலை மலராது. இரட்டலை என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது? இரட்டலை ஒரு வெற்றியின் சின்னம், தொடர் வெற்றியின் சின்னம். தமிழக மக்கள் களத்திலே யார் வேட்பாளர் என்று கூட பார்க்காமல் இரட்டலைக்கு கண்ணை மூடிக்கொண்டு போடக்கூடிய ஒரு வாக்காளர் இருக்கக்கூடிய ஊரில் ராமநாதபுரத்தில் ரெட்டலை தொண்ணூறாயிரம் ஓட்டு நாடாளுமன்றத்தில் வாங்குனா தேனியில் ஒரு லட்சம் ஓட்டு அம்மா வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி போடி, எம்ஜிஆர் வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி, அங்கே அதிமுகவின் கோட்டை, இரட்டை இலையின் கோட்டை தென் மாவட்டத்தில் இரட்டை இலை சின்னமே தோல்வியை சந்திக்குது, டெப்பு பறிபோகுது என்று சொன்னால் எடப்பாடி உணரணும். திராவிட இயக்கத்துடைய வீறு கொண்ட உணர்வாக அண்ணாவும் பெரியாரும் இந்த மண்ணில் எந்த சமூக மக்களுக்காக சமூக நீதியை போதித்தார்களோ அதை கையிலெடுத்து போராடாமல் இப்படி நீங்கள் அடிமையாக எடப்பாடி மோடிக்கு திகழ்ந்தால் நீங்கள் அரசியல் களத்திலேயே காணாமல் போய்வீர்கள். நீங்கள் எட்டப்பன் வாரிசுகளாக வரலாற்றில் இடம்பெறுவீங்க. ஆனால் இரட்டை இலை மீண்டும் திராவிட இயக்கத்தில் திமுகவுக்கு மாற்றாக துளிர்க்க வேண்டும் என்று சொன்னால் மோடியுடைய எதேச்சதிகாரத்தை, மோடியுடைய மத சிறுபான்மை எதிர்ப்பை, மோடியுடைய சனாதன எதிர்ப்பை, மோடியுடைய சர்வதிகார எதிர்ப்பை நிமிர்ந்து முதுகெலும்போடு எதிர்க்கக்கூடிய தலைவனை தான் தமிழ்நாட்டு மக்கள், திராவிட மக்கள் விரும்புகிறார்கள். அதை திராவிட முன்னேற்றக் கழகம், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். திராவிட இயக்கத்துடைய உண்மையான எழுச்சியை, திராவிட இயக்கத்துடைய உண்மையான வடிவத்தை, தோற்றத்தை, உண்மையான கொள்கை உணர்வை பிரதிபலிக்க இருக்கக்கூடியமாக திராவிட முன்னேற்ற கழகமும் தளபதி ஸ்டாலின் திகழ்கிறார். உங்கள் நடவடிக்கை இரட்டலையை காண்பித்து மிரட்டி உங்களை கொத்தடிமையாக மாற்றியிருக்கிறது. ஆகவே இரட்டலை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்றாக அதிமுக வர வேண்டும் என்று சொன்னால் மோடி எதிர்க்கணும், பாஜகவுடைய மக்களோட திட்டங்களை எதிர்க்கணும், சனாதனத்தை எதிர்க்கணும். பெரியார் அண்ணா, எம்ஜிஆர் அம்மா, லேடியா மோடியான்னு கேட்டு மோடி அலையை தடுத்து நிறுத்திய அம்மாவுடைய வாரிசுகள்னு சொன்னீங்கன்னு சொன்னால் மோடி எதிர்த்து இரட்டலையை துளிர வைத்தால் திமுகவுக்கு மாற்றாக திராவிட இயக்கமாக அதிமுகவை கருதுவார்கள். இல்லை என்றால் மக்களால் காரி உமிழப்படக்கூடிய இடத்தில் எடப்பாடியும் இரட்டலையும் தள்ளிவிடாதீர்கள். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.